இந்த மக்களுக்கெல்லாம் சுபிட்சம் ஏற்படணும். அந்த வகையில ஆண்டு என்றது ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குது சுபதினம். அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் நமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம்.
ஆண்டுக்கு ஆண்டு சேதிக்கு சேதி,
ஆண்டுக்கு ஆண்டு ஆயிரம் இருக்குது சுபதினம். அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் நமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம்.
ஆண்டுக்கு ஆண்டு சேதிக்கு சேதி ஆயிரம் இருக்குது சுபதினம். அடுத்தவர் நலனை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம்.
வள்ளுவன் பிறந்து குறளை சொன்னான், அறிவுக்கு அதுதான் சுபதினம்.
வள்ளுவன் பிறந்து குறளை சொன்னால் அறிவுக்கு அதுதான் சுபதினம்.
வள்ளுவன் பிறந்து புத்தன் பிறந்து போதனை செய்தான், அன்புக்கு அதுதான் சுபதினம். காந்தி பிறந்து விடுதலை தந்தான், உரிமைக்கு அதுதான் சுபதினம்.
காந்தி பிறந்து சொன்னால் உண்மைக்கு அதுதான் சுபதினம்.
சுபதினம். ஒருவன் துணிந்து தியாகம் செய்தால் உலகுக்கு அதுதான் சுபதினம்.
ஆண்டுக்கு ஆண்டு சேதிக்கு சேதி
ஆயிரம் இருக்குது சுபதினம்.
அடுத்தவர் நலனை ஆயுள் முழுவதும் சுபதினம்.
நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும். நிறைகுடம் போல் ஒரு திரைப்படம் வந்தால் ரசிகருக்கு அதுதான் சுபதினம்.
நிறைகுடம் போல் ஒரு திரைப்படம் வந்தால் ரசிகனுக்கு அதுதான் சுபதினம்.
உழுதுண்டு வாழும் மக்களுக்கெல்லாம் அறுவடை நாளே சுபதினம். உழுதுண்டு வாழும் மக்களுக்கெல்லாம் அறுவடை நாளே சுபதினம். லாட்டரி சீட்டில் லட்சம் விழுந்தால் நினைப்பவர்க்கே அது சுபதினம்.
லாட்டரி சீட்டில் லட்சம் இருந்தால் கிடைப்பதற்கு அதுதான் சுபதினம்.
லாட்டரி சீட்டில் லட்சம் விழுந்தால் கிடைப்பவர்க்கே அது சுபதினம். கையில் பல லட்சம் இருந்தால் வள்ளல்கள் கையில் பல லட்சம் இருந்தால் எளியவர்க்கெல்லாம் சுபதினம்.
ஆண்டுக்கு ஆண்டு
தேதிக்கு தேதி
ஆயிரம் இருக்குது சுபதினம்.
அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் நமக்கு
நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும்
சுபதினம். இப்படி சுபதினத்தை கொண்டாடிய காரணத்தினால் இடத்தை பார்க்கின்ற பொழுது அழகான இடம். இந்த இடத்திலே எவ்வளவு எம்பெருமான் முருகன் குடி கொண்டிருக்கின்றார். ஆடும் வரி வேலணி சேவலான பாடும் மணியை அழி ஆடும் பணியை பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானே சகோதரனே என்று முருகனுடைய திருவருளாலே இந்த இடம், இந்த பூமி செழிப்புற வேண்டும். எவ்வளவு விஷயங்கள், எவ்வளவு பாருங்க. இந்த நாட்டுக்குள்ள ஒவ்வொரு பற்றியும் பார்க்கிறோம். நம்ம நாட்டுல 3 மதங்கள் இருக்கு. இஸ்லாமிய மதம், கிறிஸ்தவ மதம், இந்து மதம். இந்து மதத்துக்குள்ள பல பிரிவுகள் இருக்கு. மொத்தமா சேர்த்து இந்து மதம். அறுசமய பொருளோனே என்று ஆதிசங்கரர் 72 மதங்களாக இருந்ததை 72 சைவ சமயங்களாக இருந்ததை 6 சமயமாக வகுத்தாரு ஆதிசங்கரர். அதுக்கப்புறம் அதை அருணகிரியார் கூட அறுசமய பொருளோனே என்று திருப்புகழிலே பாடுகிறார். சிவனுக்கு ஏன் உருவ வழிபாடு இல்லை அப்படின்னு கேட்டிருக்காரு. நிறைய கேள்விகள். சரி, ஏதாவது ஒன்று சொல்லுவோம், தெரிஞ்சதை சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா இஸ்லாமிய மதத்துல உருவ வழிபாடு இல்லை, கிறிஸ்தவ மதத்திலையும் உருவ வழிபாடு இல்லை. நம்ம மட்டும்தான் உருவ வழிபாடு வச்சிருக்கோம். எதனால உருவ வழிபாடு வச்சிருக்கோம்? நீங்க கடவுள் எல்லாருக்கும் ஒண்ணுதான். நம்ம சைவ சமயத்துல இந்து மதத்திலையும் கடவுள் ஒருவன், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒன்றெண்டு இரு தெய்வம் உண்டெண்டு இரு அப்படின்னு எல்லாருமே முதியோர்கள்லாம் பாடியிருக்காங்க. ஒன்றுதான் தெய்வம். எது போல நீங்க பாருங்க, மண்ணு ஒண்ணுதான். குயவனார் நினைச்சாருன்னா சட்டி பண்ணுவாரு, பானை பண்ணுவாரு, அகல் பண்ணுவாரு, விளக்கு பண்ணுவார், என்ன வேணாலும் பண்ணலாம். மண்ணு ஒண்ணுதான். தங்கம் ஒண்ணுதான். ஆச்சாரியார் நினைச்சாருன்னா மோதிரம் பண்றாரு, வளையல் பண்றாரு, தோடு பண்றாரு, செயின் பண்றாரு, என்ன வேணாலும் பண்ணலாம். தங்கம் ஒண்ணுதான். தண்ணியும் ஒண்ணுதான். தெரிஞ்சவங்க தண்ணிங்கிறார், இன்னொரு ஜலம்ன்றாரு, இன்னொரு பானிங்கிறாரு, இன்னொரு நீளுங்கிறாங்க. ஒவ்வொரு மொழியிலையும் ஒவ்வொரு பேர் உண்டு. தண்ணி ஒண்ணுதான். அதுபோல கடவுள் ஒன்றுதான். ஏன் உருவமாக இருக்கிறார்? அருவமும் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாயின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? முருகன் பிறந்ததை கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணத்துல பாடுற அருவமும் உருவமாகி. அருவமாய் இருந்தார், கண்ணுக்கு தெரியாத அருவமாய் இருந்த இறைவன் உருவமாகி அனாதையாகி பலவாய் ஒன்றாய். ஆதி மூலம் அனாதி மூலம்னு ரெண்டு மூலம் இருக்கு இல்லையா? அதுல அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் வந்த ஆங்கு உதித்தனல் உலகம் உய்ய என்று பாடுறார். இப்ப அருவமும் உருவமாகினார். எதனால நமக்கு சிவலிங்கத்துக்கு உருவம் இல்லை அப்படின்னு கேட்டா, அர்த்தநாதீஸ்வரர் கோவில்னு சேலத்துல இருக்கு. அங்கே சிவலிங்கம் இல்ல, உருவமாவே இருக்கா. சக்தி பாதி சிவன் பாதி அங்கே சிலை இருக்கு. அங்கே மட்டும் இல்ல, நாகர்கோவில் பக்கத்துல, ஆமா திருநெல்வேலி பக்கத்துல வாசுதேவ நல்லூர்ல அதே அர்த்தநாதீஸ்வரர் கோவில் சிலை இருக்கு. ஆனா சிவலிங்க வழிபாடு நமக்கு உண்டு. அருவமா கடவுள் கண்ணுக்கு தெரியாம இருந்தவரை உருவமாக்கி வைத்தார்கள் நம் முன்னோர்கள். அந்த உருவம் கடவுள் ஏன் எடுத்துக்கொள்கிறான்? தண்ணி கண்ணுக்கு தெரியும், அள்ள முடியும் கிள்ள முடியாது, உருவம் கிடையாது தண்ணிக்கு. ஆனா அதே தண்ணியை குளிர்சாதன பெட்டியில வச்சிட்டீங்கன்னா ரொம்ப நேரம் ஆச்சுன்னா கட்டியா ஐஸா மாறிடும். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. தண்ணியா இருந்தது எப்படி கட்டியா மாறுதோ, கண்ணுக்கு தெரியாத கடவுள் பக்தியினாலே அருளாலே உருவம் எடுத்துக் கொள்கிறான். அவனை போன்று அருள் உடம்பல்ல, இதெல்லாம் சாதாரண உடம்பு. ஆனா இறைவன் அருள் திருமேனி. அதனாலதான் அருவமாய் இருந்தவன் உருவம் எடுத்துக்கொண்டான். அதுலேயும் சிவலிங்கம் மூணு தன்மை ஒன்று, சூட்சுமலிங்கம், சூலலிங்கம், ஆத்மலிங்கம் அப்படிங்கிற மூணு லிங்கம். இந்த லிங்க வழிபாடு தொன்மையான வழிபாடு. இறைவனுக்கு உருவம் இல்லை, ஆனால் லிங்க வழிபாடு உண்டு. அதுவும் அருவமாய் இருந்த இறைவன். இந்த சைவ சமயத்துல சத்காரியவாதம்னு ஒண்ணு உண்டு. நல்லா பாருங்க, எல்லாருமே எல்லாரும் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். உள்ளது சிதையாது, இல்லது தோன்றாது. நூதனமா ஒண்ணு இந்த உலகத்துல உற்பத்தி பண்ண முடியாது. ஏற்கனவே இருந்தது மாறி மாறி வடிவம் எடுத்துக்கொள்ளுமே தவிர புதுசா யாரும் எதுவும் உற்பத்தி பண்ண முடியாது.